அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆர்வி ஹோம் பில்டர்ஸுங்க. நம்ம சேனல் முதல் தடவையாக பார்க்குறீங்களா? லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் இண்டிவிஜுவல் எல்லாம் உங்களுக்கு காமிக்கும். எந்த வீடு, வீட்டு மனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க, அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. குடும்பத்துடன் வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்ட்ரைட்டாக இடத்து ஓனர்கிட்ட பேச வைப்பாங்க. நீங்கள் லீகல் சரி பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இந்த அற்புதமான வீட்டு மனை எங்கே அமைந்துள்ளது என்றால், நம்ம சேலம் வைகுந்தம் பஸ் ஸ்டாப் அருகில் ஒரு அற்புதமான பியூட்டிஃபுல்லான வீட்டு மனைங்க. DTCP approved கொண்ட ஒரு பியூட்டிஃபுல்லான வீட்டு மனை பாருங்கள். 30 அடி தார் சாலைங்க, சாக்கடை வசதி உள்ளது. சுற்றி வீடுகள் அமைந்த இடத்தில் அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. பாருங்கள், அற்புதமான ஒரு வீட்டு மனை இருக்குங்க. குழந்தைகள் விளையாட பூங்காவும் அமைந்துள்ளதுங்க. தண்ணி டேங்கும் அமைந்து இருக்குங்க. சுற்றி பாதுகாப்பாக இருக்க காங்கிரீட் சுவர் அமைந்துள்ளதுங்க. மின்சார வசதியும் உள்ளது. ஒரு அற்புதமான வீட்டு மனைங்க. உடனே வாங்க, வந்து பாருங்கள். ஓகே, நன்றி.